ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் ரெண்டாவதுல நாலு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், முன் உருவானது எவ்வாறு நிழல் உருவாக இடப்பெயர்வு செய்யப்பட்டுள்ளதுன்னு நம்ம எழுதணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஏ இங்கே குத்துக்கிறாங்க, ஏ டேஷ் இங்கே குத்துக்கிறாங்க. இதுலேருந்து இது எவ்வளோ நகர்ந்தால் இது இடப்பெயர்வு ஆகுதுன்னு நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது ஒன்று ரெண்டு மூணு இங்கே தானே இருக்குது. அப்போ இதோட நிறுத்திக்கோங்க. அப்போது வலது பக்கமாக மூணு, மேலே பாருங்க எவ்வளோ போகுது, ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ நாலு மேல் பக்கமாக. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வலது பக்கம் நாலு மேல் பக்கமாக இந்த மாதிரி குறி வரும். இதுக்கு இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் இதுதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், பி இங்கே குத்துக்கிறாங்க, பி டேஷ் இங்கே குத்துக்கிறாங்க. அப்போது பிலேருந்து என்னன்னீங்கன்னா பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு, மூணு இடது பக்கமாகவும் மேலே பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு, மூணு வந்து மேல் பக்கமாகும். அப்போது மூணு இடது பக்கம்னா இந்த மாதிரி குறி வரும், மூணு மேல் பக்கம்னா இந்த மாதிரி மேலே குறி வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவது ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், சி இங்கே குத்துக்கிறாங்க, சி டேஷ் இங்கே குத்துக்கிறாங்க. அப்போ சிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒன்று ரெண்டு மூணு நாலு. அப்போ நாலு கீழ் பக்கமாகும். இந்த சைடு பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த சைடும் நாலு. அப்போது நாலு இடது பக்கமாக நாலு கீழ் பக்கமாகவும் வரும். அப்போது நாலு இடது பக்கம்னா இப்படி வரும், நாலு கீழ் பக்கம்னா இப்படி வரும். மூணாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், டி இங்கே குத்துக்கிறாங்க, டி டேஷ் இங்கே குத்துக்கிறாங்க. அப்போது இது பாருங்கள், இது ஒன்று இது ரெண்டு, மறுபடியும் இது ஒன்று இது ரெண்டு. அப்போது ரெண்டு வலது பக்கமாகவும் ரெண்டு கீழ் பக்கமாகும். அப்போ ரெண்டு வலது பக்கம்னா இந்த ரெண்டு கீழ் பக்கம்னா இப்படி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுல இருந்தது நாலு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?